Hi friends, welcome to Yashikar. ரீசெண்டாக ஒரு பிக் வந்து ஷேர் ஆயிருந்தது. ஃபைனலி லாஸ்ட் டேக்கு తీసుకున్న picture. Happy to work with you always, wish to see you again as co star soon, all the best Swathi அப்படின்னு சொல்லி ஸ்வாதியோட அந்த இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து டேக் பண்ணியிருந்தாங்க. தமிழ்நாடு பொம்மி அப்படின்னு சொல்லியும் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட லுக்கு பார்க்கும்போது பொம்மி கேரக்டரில் தான் இருக்காங்க. போட்டில் வந்து இந்த ஷூட்டிங் போயிருக்கு. Last day finally last day அன்னைக்கு இந்த பிக்கை வந்து எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஒருவேளை ஜீ தமிழ் சீரியல்ஸில் முடிய போகிற லிஸ்ட்டில் இந்த சீரியலும் இருக்கா அப்படின்னு தெரியலை. லாஸ்ட் டே அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால நினைத்தே நினைத்தாலே இனிக்கும் அப்படிங்கிற சீரியல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சித்தார்த் பொம்மி நம்மளோட ஃபேவரட்டான பேர். ரீசெண்டான டேஸில் நம்ம சித்தார்த்தோட கையிலையும் வந்து நிறைய அடியெல்லாம் பட்டிருந்துச்சு, காலில் அடிபட்டிருந்துச்சு. ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார். ஃபைட் சீக்வன்ஸ் நிறைய இருக்குது போல இருக்குது, அதனால தான் இந்த மாதிரி கண்டினியூஸாக அடிபட்டிருக்கு அப்படின்னு நானுமே லாஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக இந்த பிக்கை பார்க்கும்போது அப்கமிங்கில் வில்லன் கேரக்டரில் ஏதாவது என்ட்ரி கொடுக்குறாரா இவர், பொம்மி சேவ் பண்ணுற மாதிரி சித்தார்த் வர்றது அந்த மாதிரி ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் டே ஷூட் அப்படின்னும் போது ஒரு வேளை இந்த சீரியல் முடியுதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்குது. எனக்குமே கன்ஃபார்மாக தெரியலை. ஃபைனலி லாஸ்ட் டே அப்படின்ட்டு போஸ்ட் பண்ணியிருக்கிறத பார்க்கும்போது மேபி லாஸ்ட் டே ஷூட்டாக இருக்கிறதுக்கான முடிஞ்சதுக்கான வாய்ப்பும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். நினைத்தாலே இனிக்கும் எண்ட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்து என்ன இந்த அப்டேட்டை பார்க்கும்போது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.